மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. நம்மளோட இந்த மஞ்சள் வெயில் மாலை ஷோல டெய்லி 4 சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கேன். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் பார்க்க போறோம் அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உலக கலைகள்ல உயிர் கலையாம் யோகா உடலையும் உயிரையும் நேர்கோட்டுல ஓட செய்யற ஒரு அறிவியல் கலை. அப்படிப்பட்ட கலையை எவ்வளவு ஈஸியா நம்மளோட இந்த செக்மெண்ட்ல சொல்லி தராங்க அப்படிங்கறத பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஏக பாத உக்கட்டாசனா. ஏக்கன்னா ஒன்று, பாதம்னா பாது, உக்கட்டாசனானா சேர் போஸ். நாற்காலியில வந்து நம்ம எப்படி உட்காரோமோ அந்த மாதிரி உட்காரத்துக்கு வந்து முயற்சி செஞ்சு பார்க்க போகிறோம். ஆசனம் எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. ஏக பாத உக்கட்டாசனா அதோட பயிற்சி ஆசனங்கள் வந்து பார்த்துடலாம். பயிற்சி ஆசனம் ஒன்று விருக்ஷாசனம். இப்போ வந்து இது வந்து பேலன்சிங் போஸ். அதனால வந்து ஒரு காலை பொறுமையாக எடுத்து இப்படி வைக்கிறோம். கைகளை வந்து மேல் நோக்கி இப்படி வைக்கிறோம். நமஸ்கார முத்ரா. காதை ஒட்டி இப்படி வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தலை எடுத்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலில் வந்து பண்ணிக்கலாம். இடது காலை தூக்கி இப்படி மடக்கி வைக்கிறோம். கைகளை மேல் நோக்கி வைக்கிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பயிற்சி ஆசனம் 2 உக்கட்டாசனா பண்ணலாம். உக்கட்டாசனாக்கு கொஞ்சம் காலை வந்து இப்படி தள்ளி வச்சுக்கோங்க. கைகளை முன்னோக்கி இப்படி தூக்கிக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே நம்ம உட்காந்து உட்காந்து வந்து எழுந்துக்க போகிறோம். பாதி உட்கார போகிறோம். இப்போ எப்படி நாற்காலியில் உட்காடுறோமோ அந்த அளவுக்கு வந்து உட்கார போகிறோம். முதுகு வந்து நேராக வைக்க போகிறோம். அப்படியே மேல் நோக்கி எழுந்துக்கலாம். 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ நம்ம வந்து ஆசனாக்கு போடலாம். ஏகபாத உக்கட்டாசனா. பயிற்சி ஆசனம் ஒன்றையும் பயிற்சி ஆசனம் இரண்டையும் வந்து நம்ம சேர்த்து பண்ண போகிறோம். அதாவது இப்போ உக்கட்டாசனம் வந்து சேர் போஸ் சொன்னோம் இல்லையா, இப்படி வைக்கிறோம். அதுக்கு வந்து நம்ம முன்னாடி நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரு கால் மட்டும் நம்ம மடக்கி வைக்க போகிறோம். இந்த கால் மேலே இப்படி காலை வைக்க போகிறோம். வச்சுட்டு அப்படியே வந்து இப்படி உட்கார போகிறோம். உட்காந்துட்டு கைகள் முன்னோக்கி இப்படி வச்சுக்கலாம், இல்லைன்னா நமஸ்கார முத்ராவும் வச்சுக்கலாம். 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலில் பண்ணிக்கலாம். இடது காலில் எடுத்து இந்த முட்டிக்கிட்ட மட்டும் வச்சா போதும். ரொம்ப மேலே தூக்கி வைக்க வேண்டாம், ரொம்ப கீழே வைக்க வேண்டாம். இப்படி வைக்கிறோம். அப்படியே வந்து பாதி உட்கார். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது ஏகபாத உக்கட்டாசனம். ஏகபாத உக்கட்டாசனா வந்து கொஞ்சம் பேலன்சிங் போஸ், அதனால கொஞ்சம் பார்த்து பத்திரமா வந்து செய்யணும். முதல்ல வந்து அந்த பயிற்சி ஆசனங்களை வந்து நம்ம விருட்சாசனம் வந்து பண்ணியிருப்போம். அதாவது வந்து ட்ரீ போஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து பண்ணியிருப்போம். இதை நீங்க செய்ய பழக பழகன்னாங்க உங்களுக்கு பேலன்ஸ் கிடைச்சிரும். அதாவது ஒரு காலில் நிற்கிறதுக்கு வந்து உங்களுக்கு பேலன்ஸ் கிடைச்சிரும். இதுவே உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்க, பயிற்சி ஆசனம் நிற்க முடியலங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க வால் சப்போர்ட் எடுத்துக்கலாம். செவுத்துல நின்று நீங்க சாஞ்சிட்டு ஒரு கால் மட்டும் மடக்கி வச்சுட்டு நிற்கலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து செவுத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி வந்து தனியா நின்றுட்டு நீங்க அந்த வந்து இந்த ட்ரீ போஸை வந்து நீங்க செய்யலாம். இதுல வந்து நீங்க பெர்ஃபெக்ஷன் ஆயிட்டீங்கன்னா அப்புறம் வந்து இந்த உக்கட்டாசனம் வந்து நீங்க தாராளமாக செய்யலாம். ஏகபாத உக்கட்டாசனம். இதுலயும் வந்து நார்மலா உக்கட்டாசனம் வந்து அடுத்த பயிற்சி ஆசனம் வந்து நம்ம பார்த்துருப்போம். அது கைகளை வந்து முன்னாடி நீட்டிட்டு உட்கார்ந்து உட்கார்ந்து எழுந்திருப்போம். இல்லைன்னா அப்படியே பொசிஷனை நம்ம உட்கார்ந்த மாதிரியே நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நாற்காலியில் நம்ம வந்து நம்ம எப்படி உட்காருவோம் அந்த மாதிரி நாற்காலியில் உட்கார்ற மாதிரி நினைச்சு உட்கார்ந்துட்டு உங்களோட முதுகு தண்டை நேராக வைக்கணும். இதுல வந்து முதுகு தண்டை நேராக உட்கார வச்சுட்டு நம்ம உட்காருவோம். அதுதான் வந்து உட்கட்டாசனம். ஏக்கபாதன்னா ஒரு காலை மட்டும் அந்த கால் மேல காலை போட்டுட்டு அப்படியே உட்காரும். இப்போ எப்படி நம்ம வந்து நாற்காலியில வந்து உட்காந்துட்டு கால் மேல கால் போட்டு வந்து உட்காந்துக்கிறோம், அதை மாதிரி நினைச்சு நீங்க இமேஜின் பண்ணிட்டு நீங்க ஒரு காலை மேலே போட்டுருங்க. ஒரு கைகளை வந்து நீங்க முன்னாடி நீட்டிடலாம், இல்லைன்னா நமஸ்கார முத்திரை இப்படியும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா தலைக்கு மேலே வந்து சேர்த்து வச்சு கைகளையும் நமஸ்கார முத்திரை வைக்கலாம். அது ஒவ்வொரு இது நம்ம பண்ண பண்ண வந்து நமக்கு அந்த ஒரு பெர்ஃபெக்ஷன் வந்து கரெக்டாக வந்துடும்.
இது பண்றதுனால என்ன பயன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட முட்டிகள் வந்து ரொம்பவே நல்லது. இப்போ ஏற்கனவே முட்டி வலி இருக்குன்னா அவங்க தாராளமாக கூட இதை செய்யலாம். செய்யும் போது உங்களுக்கு வலிக்க செய்யும், ஆனா வந்து முட்டிக்கு வந்து நல்லது. சில இது சொல்லுவாங்களே குட் பெயின் பேட் பெயின்னு சொல்லுவாங்களே, இது வந்து குட் பெயின். இந்த வலிக்கிறதுனால இதாகும், ஆனால் அது வந்து சரியாயிடும். உங்களோட மூட்டு வலிகளை வந்து நல்லாவே சரியாயிடும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் இந்த மாதிரி பேலன்சிங் ஆசனாஸ் பண்ணும் போது உங்களோட மைண்டு வந்து ரொம்பவே காமாக இருக்கும், கரெக்டாக பேலன்ஸ் இருக்கும், நடுநிலையில இருக்கும். சில பேருக்கு இப்போ அலைப்பாயுது பார்த்தீங்களா, இப்போ ஒரு பிரச்சனைன்னு எடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து இந்த முடிவு எடுக்கலாமா அந்த முடிவு எடுக்கலாமா, ரெண்டு பக்கமே மாறி மாறி இருக்கிற மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நடுநிலையில சமநிலையில இருக்கும் நம்மளோட மைண்டு. ஸோ இந்த மாதிரி பேலன்சிங் ஆசனாஸ் பண்ணுறதுனால நிறைய பயன்கள்லாம் இருக்குது. இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நமக்கு பல வகையான லாங்குவேஜஸ் தெரிஞ்சாலுமே இங்கிலீஷ் தெரிஞ்சா மட்டும்தான் அது ஒரு மாசா இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட மாசான லாங்குவேஜை இவங்க எப்படி ஈஸியா சொல்லி தராங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
English ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில நம்ம அன்றாடம் நாம் வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடிய எளிமையான வாக்கியங்களை எப்படி அமைப்பது என்று பிரசன்ட் கண்டினியூவஸ் டென்ஸ் என்ற தலைப்பிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். டென்ஸ் என்பது காலம், காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த டென்ஸை நீங்க ஈஸியா நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, if you are capable of using tenses, if you know how to use the tenses, how to frame the sentences correctly by using the tenses, இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே 99% இங்கிலீஷ் சர்வசாதாரணமா நீங்க பேச முடியும். இந்த இடத்துல நம்ம என்ன பார்த்துட்டு வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய தாட்ஸ் அண்ட் எக்ஸ்பிரஷன்ஸை வெளிப்படுத்தக்கூடிய வேர்ப்ஸ், இதுக்கு கண்டினியூஸ் டென்ஸ் வராது அப்படின்னு பார்த்துட்டு வரோம். தாட்ஸ் அண்ட் எக்ஸ்பிரஷன்ஸ், இந்த தாட்ஸ் அண்ட் எக்ஸ்பிரஷன்ஸ் இதை வெளிப்படுத்தக்கூடிய வேர்ப்ஸ் உங்களால திங்க் பண்ண முடிஞ்சதா? என்னென்ன வேர்ப்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, think, know, believe, Recognise, think, know, believe, recognise, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேர்ப்ஸ். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வினை சொற்கள். ரைட், WRITE, right இருக்கு. நாம் எழுதுறோம், எழுதுறத கண்ணால பார்க்க முடியும். ட்ரிங்க் அப்படின்னு இருக்கு. ட்ரிங்க் என்றால் குடித்தல், குடிக்கிறத நீங்க கண்ணால பார்க்க முடியும். அதே மாதிரி ரைட் அப்படிங்கிறத எழுதுதல், அதை நீங்க கண்ணால பார்க்க முடியும். ஒருத்தர் எழுதுறாரு, அதை நீங்க கண்ணால பார்க்க முடியும். ஆனா இந்த இடத்துல திங்க் அப்படிங்கிற இந்த வேர்ப் இருக்கு. இந்த செயலை நாம் கண்ணால் பார்க்க முடியாது. சார் ரொம்ப டீப்பா திங்க் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுவோம். அவர் அப்படியே உட்காந்து ஏதாவது வானத்தை பார்த்துட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருப்பாரு. அதை பார்த்து நம்ம என்ன சொல்லுவோம்? சார் ரொம்ப டீப்பா திங்க் பண்றாரு போல் இருக்கே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதை நம்ம அவர் என்ன திங்க் பண்றாரு அப்படிங்கிறத நீங்க யோசிக்கவே முடியாது. அவர் என்ன திங்க் பண்றாரு அப்படிங்கிறது அவருக்கு தான் தெரியும். இல்லை உண்மையாலுமே திங்க் பண்றாரா பண்ணலையா, சும்மாவே வானத்தை பார்த்துட்டு இருக்காரா, திங்க் பண்ற மாதிரி நடிக்கிறாரா, நமக்கு தான் அவரு திங்க் பண்ற மாதிரி தோணுமே தவிர, ஆனா அவரு சும்மாவே வானத்தை பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டு இருப்பாரு. சார் ரொம்ப டீப்பா திங்க் பண்றாரு, அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ இந்த திங்கிங் அப்படிங்கிறது நமக்கு கண்ணால் பார்க்க முடியாது. எழுதுறதை எப்படி கண்ணால பார்க்க முடியுமோ அது போல திங்க் பண்றதை கண்ணால் பார்க்க முடியாது. அதே போல நோ, KNOW, no, தெரியும், எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா உண்மையாலுமே தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. இந்த ரூட்டு உனக்கு தெரியுமாப்பா, இந்த ஊருக்கு போறதுக்கு வழி தெரியுமா அப்படின்னு சொல்லுவோம், கேட்போம். தெரியும்னு சொல்லுவான். ஆனா உண்மையாலுமே அவருக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத தெரியாது, நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிலீவ், நம்பிக்கை, நம்புகிறேன். ஒருத்தர்ட்ட சொல்றீங்க நான் உன்னை முழுசா நம்புறேன் அப்படின்னு சொல்றீங்க. எந்த அளவுக்கு நம்புகிறீங்க? எந்த அளவுக்கு நீங்க அவரை நம்புறீங்க? எப்படி நம்புறீங்க? நம்புதல்னா என்ன? அதை கண்ணால பார்க்க முடியுமா? நம்புறதை நம்ம காட்ட முடியுமா? இப்போ ரைட் அப்படிங்கிறத இருக்கு, அதை நீங்க எழுதி காட்ட முடியும். ட்ரிங்க் அப்படிங்கிறது இருக்கு, அதை நீங்க குடிச்சு காட்ட முடியும். பிலீவ் அப்படிங்கிறத, அந்த நம்பிக்கையை எப்படி நீங்க வெளிப்படுத்துவீங்க அப்படிங்கிறத யாராலையுமே சொல்ல முடியாது.
அந்த மாதிரியான வினை சொற்கள், இந்த வினை சொற்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில நம்ம காட்ட முடியாத, சொல்ல முடியாத, ப்ரூவ் பண்ண முடியாத ஒரு உணர்ச்சி பூர்வமான விஷயங்கள், இவற்றை வெளிப்படுத்தக்கூடிய வினை சொற்கள். அடுத்தது பாருங்க, ரெக்கக்னைஸ். என்ன நீங்க ரெக்கக்னைஸ் பண்ண முடியுதா? Do you recognise me கேக்குறீங்க இல்லையா? என்ன உனக்கு அடையாளம் தெரியுதா? ரொம்ப நாள் கழிச்சு உங்க ஃப்ரெண்டை நீங்க வெளியில பாக்குறீங்க, வழியில பாக்குறீங்க, ரோட்ல பாக்குறீங்க, இல்லை ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல பாக்குறீங்க, ரொம்ப நாள் ஆச்சு அவரை நீங்க பார்த்து. எப்படி கேட்பீங்க? Do you recognise me? Do you recognise me? இந்த ரெக்கக்னைஸ் அப்படிங்கிற வேர்ப் ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு வேர்ப். அது மைண்ட்ல நடக்கக்கூடிய விஷயம். எழுதுதல் அப்படிங்கிற இந்த ரைட் அப்படிங்கிற இந்த வேர்ப் இருக்கு இல்லையா, அது நீங்க பிசிக்கலா நீங்க எழுதலாம், கண்ணால பார்க்க முடியும். நீங்க ரெக்கக்னைஸ் பண்ணிக்கிறத நான் எப்படி கண்ணால பார்க்க முடியும்? நீங்க திங்க் பண்றதை நான் எப்படி கண்ணால பார்க்க முடியும்? உங்களுக்கு தெரியுதா தெரியலையா அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா புரிஞ்சுக்கலையா அப்படிங்கிறத நான் கண்ணால் பார்க்க முடியாது. அந்த செயலை, உங்களுடைய மைண்ட்ல நடக்கக்கூடிய அந்த செயலை I cannot see. உங்க மைண்ட்ல நடக்கக்கூடிய இந்த பிலீவ் அப்படிங்கிற இந்த விஷயத்த நான் கண்ணால் பார்க்க முடியாது. ரெக்கக்னைஸ் அப்படிங்கிற இந்த விஷயத்தையும் நான் கண்ணால் பார்க்க முடியாது. ஸோ இந்த கண்ணால் பார்க்க முடியாத இந்த விஷயங்களுக்கெல்லாம் திங்கிங் அப்படிங்கிற கண்டினியூஸ் டென்ஸ் வராது. I am thinking வராது. ஐ ஆம் நோயிங் வராது. ஐ ஆம் பிலீவிங் வராது. I think, I know, I believe, I recognise அப்படின்னு சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல தான் நீங்க அதை யூஸ் பண்ணணும். இதே மாதிரி ஒரு சில வேர்ப்ஸ், வேற சில வேர்ப்ஸ், உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய வேர்ப்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? லவ் பார்த்தோம், திங்க் பார்த்தோம், பிலீவ் பார்த்தோம். These are the three examples. ஒரே மூணே மூணு எக்ஸாம்பிள் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை எப்படி கண்டினியூஸ் டென்ஸ் இல்லாம சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல நீங்க யூஸ் பண்ணி வைக்கிறீங்களா, நோட் பண்ணி வைக்கிறீங்களா, எழுதி வைக்கிறீங்களா, நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த செக்மெண்ட்ல நமக்கு தெரியாத பல விஷயங்களை இந்த செக்மெண்ட் மூலமா தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு என்ன புது விஷயம் பார்க்க போறோம் அப்படிங்கறத பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvomல ஒரு சில காமெடியான ஃபேக்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதில் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க போகிறது என்ன அப்படின்னா, நம்ம யாராலையுமே கண்ணை கட்டிட்டு ரொம்ப தூரம் நடக்க முடியாது ஸ்ட்ரைட்டாக அப்படின்னு சொல்கிறாங்க. பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணிட்டு உங்கள் கண்ணை கட்டிட்டீங்கன்னா நீங்கள் நடக்கும்போது ஒரு சர்க்கிள்லேயே தான் சுற்றுவீங்க. உங்களால் ஸ்ட்ரைட்டாக நேரோவாக நீங்கள் எங்கே யோசிக்கிறீங்களோ அங்கே போக முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக சொல்லணும் அப்படின்னா, எல்லாருக்குமே ஒரு டெஸ்டினேஷன் பாயிண்ட் தேவைப்படுது, ஒரு விஷுவல் பாயிண்ட் தேவைப்படுது. இந்த பாயிண்ட்டுக்கு நம்மளுடைய பிரெயினை செயல்படுத்தும் போது தான் நம்மளால் ஸ்ட்ரைட்டாக போக முடியுமா. அதுக்காக கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி சுற்றிட்டே இரு அப்படின்னு சொல்லுவாங்களே, அது வெறும் கட்டுக்கதை இல்லை, அது உண்மைதான். நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கு நூடுல்ஸ்க்குன்னு தொட்டு சாப்பிடக்கூடிய சாஸ் எல்லாம் மெடிசன்ஸாக யூஸ் பண்ணியிருக்காங்க. 1800களில் இந்த சாஸ் எல்லாத்தையுமே மெடிசனாக யூஸ் பண்ணியிருக்காங்களாம், ஆயின்மெண்ட்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. எதுக்கு தெரியுமா? அதையும் நம்ம சாப்பிட தான் போகிறோம். என்னென்னா, இந்த டைஜஷன் ரொம்ப அதிகமாக நடக்கல, இன்டைஜஷனாக இருக்குது, இல்லை ஸ்டொமக் ரொம்ப பேர்னிங்காக இருக்குது, சென்சேஷனாக இருக்குது அப்படின்னும் போது இந்த சாஸை அதுக்கான மெடிசனாக யூஸ் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. நல்ல வேலை இப்போ சாஸ் இருக்குது, ஃப்ரைட் ரைஸ் தொட்டு சாப்பிட. பூமியிலிருந்து பார்க்கும்போது நிலா எவ்வளோ பெருசாக இருக்குது, நிலாவில் பாட்டி வடை சுடுறாங்களா இல்லையான்லாம் தெரியாதுப்பா, ஆனால் நிலா பெருசாக தான்ப்பா இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த நிலாவை விட பெருசாக ஒன்று பூமியில் இருக்குது, அதுதான் ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா கண்ட்ரியோடைய வைட் லேண்ட்ஸ்கேப் மூணை விட ரொம்ப பெருசு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எப்படி பெருசு நம்புறது அப்படின்னு நானும் கேட்டேன், பட் நம்பி தான் ஆகணும்ட்டாங்க. நம்மளை விட எலிகள் எல்லாமே பயங்கரமாக சிரிக்குமா. எப்போன்னு பார்க்கும்போது அதை நீங்கள் கிச்சனில் காமூட்டும் போது எலி அப்படியே குப்புறக்கா படுக்க வச்சு கச்ச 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 கச்சன்னு கிச்சனில் காமூட்டினீங்கன்னா அது மனுஷங்களை மாதிரியே சிரிக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. எலியை பார்த்தாலே அரண்டு ஓடுற கேஸு, அதை குப்புறக்கா படுத்து கிச்சலக்கா வேற கட்டுறோம் போவிய. வாம்பட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு உயிரினம் இருக்குங்க. அந்த உயிரினுடைய கழிவெல்லாம் பார்த்தோம்னா கியூப் கியூபாக போடுமா. எப்படி இருக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா அதோடைய இன்டெஸ்டைனே அதே மாதிரி தான் இருக்கும். நமக்கு எப்படி செலிமானங்கள்லாம் அப்படியே ரவுண்டாக நடக்குது, பட் அதுக்கெல்லாம் அப்படி நடக்காதான். ரொம்ப இன்டீட்டெயிலாக போக வேண்டாம், பட் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கழிவு வந்து ஸ்கொயர் ஸ்கொயராக இருக்கான். இது நமக்கு தெரிஞ்ச உயிரினமாக போச்சு. தெரியாத உயிரினங்கள் ஒரு சிலது ட்ரையாங்கிள் இல்லை ஒரு கியூபிக்கல் அந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொல்கிறேன்னு சாக்காயிடாதீங்க, நீங்கள் நல்லா ஏமாந்துக்கிட்டு இருக்கீங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? உங்களுடைய பிரெயினே உங்களை ஏமாத்திக்கிட்டு தான் இருக்குது. ரெண்டு கண்ணுக்கு நடுவில் ஒரு மூக்கு இருக்கே, அந்த மூக்கை எப்பவுமே உங்களுடைய பிரெயின் மறைச்சிடும். நல்லா கவனிச்சு பார்த்துருக்கீங்களா? ஒவ்வொரு தடவை நீங்கள் மூக்கை பார்த்து நோட் பண்ணிட்டா இருக்கீங்க, இல்லை மூக்குக்கான கழுத்து கீழே விழுந்துருச்சான்னு யோசிக்க போறீங்க. அது நம்முடைய உறுப்புகளில் ஒன்று, எப்படி அது போகும்? அதனால் நீங்கள் நேராக விஷனை பார்க்கும்போது என்னதான் சென்டரில் மூக்கு இருந்தாலும் அதை ஹைட் பண்ணிட்டு தான் காட்டும். ஏன்னா அது ஓ மூக்கு, நீ எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லுமா. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பீனட் பட்டர்ஸ், பிரெட்டில் தடவி சாப்பிட்றோமே, அதெல்லாம் டைமண்டாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹை ப்ரெஷர் ஹை சிந்தசிஸ் அப்படின்ற ஒரு ப்ராசஸின் மூலியமாக அந்த பீனட் பட்டர்ஸ் எல்லாமே ரொம்ப வருஷம் கழிச்சு டைமண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ நம்ம டைமண்டை தான் ரொம்ப காஸ்ட்லியாக பீனட் பட்டராக யூஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். நம்மளுடைய உடம்புக்கு மேலே தங்கம் இருக்கிறத விடுங்க, நம்மளுடைய உடலுக்குள்ளேயே தங்கம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லா மனிதர்களுடைய உடல்லையுமே 0.2 milligrams of gold இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது நம்மளுடைய பிளட்டில் கண்டெயின் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா அடகு கடைக்கு போயிட்டு என் ரத்தத்தை வேணா வச்சுட்டு காசு கொடுங்கன்னா அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. பட் நம்மளுடைய உடலில் கோல்டு இருக்குது அப்படின்றது நம்பக்கூடிய ஒரு விஷயம் தான். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvomல நம்ம பல ஃபன் ஃபேக்ட்ஸை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. நம்மளோட செக்மெண்டோட டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே டெய்லி அன்னன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத இவர் சொல்லிட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு டேவோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் பிப்ரவரி 16ஆம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த பிப்ரவரி 16 என்ன அப்படின்னா, இந்திய திரையுலகின் தந்தை, இந்திய திரைப்படங்களின் தந்தை என்று அழைக்கப்படுகின்ற தாதா சாஹிப் பால்கே அவர்களுடைய நினைவு தினம். 1944ஆம் ஆண்டு பிப்ரவரி 16ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறதுங்க. அதாவது கிட்டத்தட்ட 1910லிருந்து 1940ஆம் ஆண்டு வரை 19 ஆண்டுகளுக்கு மேலாக முழு நீள திரைப்படங்களை எடுத்து, திரைப்படங்களை தொடர்பாக எப்படி எடுக்க வேண்டும் என்ற அந்த ஆவணப்படத்தையும் தயாரித்து அனைவருக்கும் வழங்கியவர்தான் தாதா சாஹிப் பால்கே அவர்கள். இவர் எடுத்த திரைப்படங்கள் என்று சொல்லும்போது ராஜா ஹரிச்சந்திரா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோகினி, ராவணன் தகனம், ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மா போன்ற பல படங்களை, முழுநீள படங்களை இவர் எடுத்திருக்கிறாருங்க. இவருக்கு எப்படி அந்த ஒரு ஆர்வம் வந்துச்சு அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபோட்டோ பிடிக்கிறது அப்படின்னு சொன்னும் போதே அந்த ஒளிப்படம் எடுப்பது அப்படின்னாவே ஒரு மூட நம்பிக்கை இருந்தது. அந்த ஃபோட்டோ பிடிச்சாவே அவங்க வந்து அது இறந்து விடுவார்கள் என்று சொல்வார்கள். அந்த மூட நம்பிக்கையினால் என்ன ஆயிடுச்சுன்னா, இவருடைய அந்த ஒளிப்படம் எடுக்கக்கூடிய அந்த செயல்பாடுகள் வந்து ரொம்ப நலிவடைஞ்சிட்டார். அந்த பிஸ்னஸில் அப்படியே தோற்று போயிட்டார். அதன் பிறகு இவர் வந்து என்ன பண்ணுறார், 1910ஆம் ஆண்டு the life of கிரைசிஸ்ட்டுங்கிற ஒரு பிரெஞ்சு திரைப்படத்தை பார்க்குறார். இது மாதிரி நாம் ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணி ஒரு திரைக்கதையை எழுதி ராஜா ஹரிச்சந்திரா அப்படிங்கிற அந்த படத்தை வந்து உருவாக்குறார். அந்த படத்துக்கு வந்து இவர் கதாநாயகி கதாநாயகனை தேடணுமே, யார் நடிக்க வைக்கலான்னு அவர் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் குடும்பத்தில் இருந்த 18 உறுப்பினர்களையுமே நடிகராக்கிட்டாருங்க. 18 உறுப்பினர்களையுமே அவர் என்ன பண்ணார் அப்படின்னு நடிக்க வச்சு அந்த ராஜா ஹரிச்சந்திராங்கிற முழு நீள படத்தை உருவாக்குறாருங்க. ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்ணப்படமும் கிடையாது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசும் படமும் இருக்காது, எல்லாம் ஊமை படங்களாக தான் இருந்ததுங்க. அதன் பிறகு அந்த ராஜா ஹரிச்சந்திராங்க அந்த முழு நீள படத்தை வந்து அவர் எடுத்து அது வெற்றிகரமாக அந்த படங்கள் வந்து ஓடிச்சுங்க. அதன் பிறகு தான் இவர் என்ன பண்ணார் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவரை மாற்றி மாற்றி வந்து அடுத்தடுத்த படங்கள் வந்து அப்புறம் பேசும் படங்கள் எல்லாமே வந்து உருவாக்கினார். கங்காவர்தன் அப்படிங்கிறதான் 1937ஆம் ஆண்டு வந்து அவர் கடைசியாக எடுத்த தமிழ் படமாக இருந்தது. இவர் வந்து படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 90க்கும் மேற்பட்ட திரைப்படங்களையும் 26க்கும் மேற்பட்ட குறும்படங்களையும் வந்து இவர் எடுத்திருக்கிறாருங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படம் எடுக்கிறதுக்கு பணம் என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காகவே குறுப்படங்களை எடுத்து அதை செல்வந்தர்களிடம் காண்பித்து அந்த பணத்தின் மூலமாக வந்து இவர் படம் எடுத்தாருங்க. 1885ஆம் ஆண்டு மும்பையில் வந்து சர் ஜே ஜே கல்லூரியில் தான் வந்து இவர் படித்து பட்டம் பெற்றார். அதன் பிறகுதான் அவர் ஒவ்வொன்றாக அதை கற்றுக்கொண்டு இப்படி மிகப்பெரிய ஒரு திரைப்படங்களுக்கு ஒரு ஆதாரமாக எப்படி திரைப்படம் எடுக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணமாக விளங்கி அதற்கான ஆவணப்படங்களை மக்களிடம் காண்பித்து அளித்தவர் தான் தாதா சாஹிப் பால்கே அவர்கள். இவருடைய நினைவாகத்தான் வந்து நமக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது, திரைப்படங்களில் சிறப்பாக செயல்படுபவர்களுக்கு தாதா சாஹிப் பால்கே விருது வழங்கப்பட்டு வருகிறதுங்க. இப்படி மிகச் சிறப்பாக விளங்கிய தாதா சாஹிப் பால்கே அவர்களுடைய நினைவு தினம் இந்த பிப்ரவரி 16ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட ஷோல வந்து 4 சூப்பர்பான செக்மெண்ட்ஸையும் பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.